ஓம் சக்தி பராசக்தி. பவனி வருகிறாள் துர்க்கை பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்க்கை பவனி வருகிறாள். புவனம் புகழ் சிங்கம் மீதில் பவனி வருகிறாள். புவனம் புகழ் சிங்கம் மீதில் பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்க்கை பவனி வருகிறாள். புவனம் புகழ் சிங்கம் மீதில் பவனி வருகிறாள். நவராத்திரி நாயகியாய் பவனி வருகிறாள். நன்மை செய்ய துர்க்கையம்மன் பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்க்கை பவனி வருகிறாள். புவனம் புகழ் சிங்கம் மீதில் பவனி வருகிறாள். பம்பை உடுக்கை முழங்கிடவே, பம்பை உடுக்கை முழங்கிடவே பவனி வருகிறாள். நம் பாவங்களை போக்கிடவே பவனி வருகிறாள். பாரினிலே அழகு துர்க்கை பவனி வருகிறாள். இங்கே பக்தர் குறை தீர்க்க அவள் பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்க்கை பவனி வருகிறாள். புவன புகழ் சிங்கம் மீது பவனி வருகிறாள். வேதியர்கள் சபை நடுவே, வேதியர்கள் சபை நடுவே பவனி வருகிறாள். வேதங்களின் தலைவியாக பவனி வருகிறாள். வேதனை போக்கிடவே பவனி வருகிறாள். ஒற்றுமையாய் வாழ வைக்க பவனி வருகிறாள். நம்மை ஒற்றுமையாய் வாழ வைக்க பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்க்கை பவனி வருகிறாள். புவன புகழ் சிங்கம் மீது பவனி வருகிறாள். எலுமிச்சை மாலையோடு, எலுமிச்சை மாலையோடு பவனி வருகிறாள். இரு கரங்களிலே ஆசி கூறி பவனி வருகிறாள். சாந்த நாயகியாய் பவனி வருகிறாள். நல்ல நன்மை செய்ய துர்க்கை தேவி பவனி வருகிறாள். நல்ல நன்மை செய்ய துர்க்கை தேவி பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்க்கை பவனி வருகிறாள். புவன புகழ் சிங்கம் மீது பவனி வருகிறாள். மஞ்சள் முக அழகோடு, மஞ்சள் முக அழகோடு பவனி வருகிறாள். நல்ல மல்லிகை பூ மணத்தினிலே பவனி வருகிறாள். மங்களங்கள் நல்கிடவே பவனி வருகிறாள். இங்கு குங்குமத்தில் அருள் கொடுத்து பவனி வருகிறாள். குங்குமத்தில் அருள் கொடுத்து பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்க்கை பவனி வருகிறாள். புவன புகழ் சிங்கம் மீது பவனி வருகிறாள்.
காசிநகர் விசாலாட்சி பவனி வருகிறாள். கயிலை மலையானோடு பவனி வருகிறாள். சண்டிகையாய் சூலிகையாய் பவனி வருகிறாள். சங்கரனின் நாயகியாய் பவனி வருகிறாள். கருமாரி காமாட்சி பவனி வருகிறாள். கடலூரில் அபிராமி பவனி வருகிறாள். கண்ணபுரம் மாரியம்மாள் பவனி வருகிறாள். கங்கை எனும் தேவதையாய் பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்க்கை பவனி வருகிறாள். புவன புகழ் சிங்கம் மீதில் பவனி வருகிறாள். நவராத்திரி நாயகியாய் பவனி வருகிறாள். நன்மை செய்ய துர்க்கையம்மன் பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்க்கை பவனி வருகிறாள். புவனம் புகழ் சிங்கம் மீதில் பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்க்கை பவனி வருகிறாள். பவனி வருகிறாள் துர்க்கை பவனி வருகிறாள்.